வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முறுக்கு. முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முறுக்குக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அஞ்சு டம்ளர் மாவு பச்சரிசி. இந்த டம்ளருக்கு நான் அஞ்சு டம்ளர் மாவு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கிறேன். அதே டம்ளருக்கு புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கிறேன். எதில் அரிசி அளக்குறீங்களோ அதே டம்ளர்லேயே நீங்கள் உளுந்து புழுங்கல் அரிசி எல்லாமே அளந்துக்கோங்க. அப்போ தான் அளவு சரியாக இருக்கும். வெண்ணெய் நூறு கிராம், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம இந்த அரிசி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முறுக்குக்கு அடுப்பு ஆன் பண்ணி இந்த சட்டி அடுப்பில் வைங்க. இந்த பச்சரிசியை வந்து லைட்டாக வறுத்துக்கணும், ரொம்ப பொரிக்க வேண்டாம். இதை இந்த அரிசி சூடாகிற அளவுக்கு இதை வறுத்தா போதும். அரிசி இப்போ லைட்டாக வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை. லைட்டாக அந்த அரிசி சூடாகிற அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ அரிசி சூடாகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அதில் உளுந்து போட்டு வறுத்துடலாம். உளுந்து வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுக்கணும், வாசனை வர அளவுக்கும் வறுக்கணும். அப்போ தான் முறுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி பக்குவத்தில் உளுந்து வறுத்தா போதும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கணும் அண்ட் வாசனையாகவும் வாசனை வரணும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சக்கூடிய புழுங்கல் அரிசியை பொரி அரிசி ஆகிற அளவுக்கு வறுக்கணும். இது நல்லா பொரியணும் அரிசி. இது எதுக்கு போடுறேன்னா வந்து முறுக்கு ரொம்ப சாஃப்டாக மொறுமொறுப்பாக இருக்கும், அதுக்காக தான். இதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த பொரி அரிசி வந்து வறுக்கணும், இல்லைனா வந்து அரிசி தீஞ்சு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பொரி அரிசி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி பக்குவமாக இருக்கும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த அரிசி உளுந்து எல்லாத்தையும் ஆற வச்சு மிஷினில் கொடுத்து மாவு மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாவு இப்போ எப்படி பிசைறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மாவில் எடுத்து வச்சிருக்கக்கூடிய வெண்ணெயை உருக்கி இதில் ஊற்றிடலாம். இப்போ இதுக்கு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போடுங்க, சரியாக இருக்கும். இது இப்போ சூடாக கை வைக்காதீங்க. ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பசஞ்சிக்கோங்க. இப்போ இந்த வெண்ணெய் ஆறிடுச்சு. இந்த உப்பு இந்த வெண்ணெய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா எப்படி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி பிசைங்க. இல்லைன்னா ஒரே இடத்துல உப்பு சேர்ந்துடும். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி பிசையலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம்.
மாவு வந்து இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா முறுக்கு குழல் அச்சியில் முறுக்கு புழிஞ்சு விட்டுடலாம் எண்ணெயில். இந்த மாதிரி கரண்டியில் முறுக்கு புழிஞ்சிட்டு சட்டியில் போடுங்க. அதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே புளியறதுன்னா கஷ்டமாக இருக்கும். கரண்டியில் பிழிஞ்சிட்டு இப்படி எண்ணெயில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கம் திருப்பி விட்டிங்கன்னா தான் முறுக்கு நல்லா வேகும். இந்த முறுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். இதில் நம்ம வந்து புழுங்கல் அரிசி வந்து பொரி அரிசி சேர்த்துருக்கனால தான் அந்த மொறுமொறுப்பு வரும். இல்லைன்னா யூஸ்வலாக வந்து உளுந்து போட்டு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் முறுக்கு. முறுக்கு வெந்துருச்சுன்னு சொன்னால் இந்த ரொம்ப நுறையா வர அளவு குறைஞ்சிரும். அப்படி குறைஞ்சிருச்சுனாலே முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ எடுத்துடலாம். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த சமையல் குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சமையல் குறிப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.